எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நஷ்டம் வந்தாலும் நன்றி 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 நன்றி. அப்படியா? எவ்வளவு அடிச்சாலும் நான் தாங்குவேன், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன் ஆண்டவர். அப்படியா? நீர் என்ன தந்தாலும் என்ன பிரச்சனை தந்தாலும் நம்ம விட்டு போகவே மாட்டேப்பா, நன்றி ராஜா, பிரச்சனைக்காக நன்றி. தட்டி நிறுத்து, என்ன ஜெபம் பண்ற நீ? இப்படி நம்ம கேட்கறது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படி இல்லை, இந்த நஷ்டத்தை நன்மையாய் மாற்றுவீர். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. வேலை போயிடுச்சா? Thank you Lord, you gonna give me a better job. ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட் டாக்டர் சொன்னார், நன்றி ராஜா, இதுல உம்முடைய மகிமை விளங்கும், இதுல ஒரு வல்லமை கிரியை செய்யும், நான் சுகமாய் இருப்பேன். சோ அந்த நன்றி அந்த பிரச்சனைக்கு இல்ல, அந்த பிரச்சனையை ஜெயித்து ப்ரொமோஷன் வரும் என்பதால் நன்றி சொல்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. எதிர்த்து நிறைய பேர் வந்தாலும், நீ லாய்க்கலன்னு சொல்லி எட்டி உதைச்சிட்டு போனாலும், தகப்பனே நன்றி ராஜா, தாவீதின் தேவன், யோசேப்பின் தேவன் இந்த சூழ்நிலையில் என்னோடு இருப்பீர். எனக்குள்ள இயேசு இருப்பதனால இதுல ஒரு நன்மை, எனக்குள்ளே பரிசுத்த ஆவி இருக்கிற இதுல ஒரு நன்மை. ஹல்லேலூயா.